அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம். 27ஆம் பாசுரம். ஆண்டாள் எம்பெருமான் அனுகூலர் மற்றும் பிரதிகூலர்களை தன்னிடம் ஈர்த்துக் கொள்வதாகிய விசேஷ குணத்தை விளக்குகிறார். மேலும் உயர்ந்த புருஷார்த்தம் எம்பெருமானுடன் எப்பொழுதும் பிரியாமல் இருந்து தொடர்ந்து கைங்கரியம் செய்வதாகிய சாயுஜ்ய மோக்ஷமே என்பதை நிரூபிக்கிறார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். தன்னை அடிபணியாதவரை வெல்லுகின்ற கல்யாண குணங்களை உடைய கோவிந்தா, உன்னை பாடி பறையப்பெற்று நாங்கள் மேலும் அடையும் பரிசாவது நாடே புகழும்படியாக சூடகங்கள், தோள்வளைகள், தோடுகள், கர்ண புஷ்பங்கள், பாடங்கள் போன்ற பலவிதமான ஆபரணங்களையும் நீயும் நப்பின்னை பிராட்டியும் எங்களுக்கு அணிவிக்க நாங்கள் நன்றாக அணிவோம். உங்களால் அணிவிக்கப்பட்ட ஆடைகளை உடுத்துக் கொள்வோம். அதற்கு பிறகு அக்கார அடிசலை மூடும்படி நெய் சேர்த்து முழங்கை வழியாக அந்தனை வழியும்படி எல்லோரும் கூடியிருந்து உண்டு குளிர வேண்டும். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.